ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம 3 பார்ட்டாக இதை பார்ப்போம். இன்னும் நிறையா இருக்குது தமிழின் தொன்மை மற்றும் சிறப்புகள்லாம். நம்ம புக்கில் தமிழை பற்றி நிறையா டாபிக்ஸ் இருக்குது. அது ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதனால் மூணாக பார்த்தா தான், ஒரே வீடியோவில் பார்த்தாலும் நமக்கு கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டுரும். அதனால் நம்ம 3 வீடியோவை பார்ப்போம். இது பார்ட் 1 வீடியோ. தமிழின் தொன்மை மற்றும் சிறப்பு. வளர் தமிழ் மூத்த மொழி என்றும் இளமையானது, எளிமையானது, இனிமையானது, வளமையானது, காலத்திற்கேற்ப தன்னை தகுதிப்படுத்திக் கொள்வது, நினைக்கும் போதே நெஞ்சில் இனிப்பது, நம் வாழ்வை செழிக்க செய்வது. உலக செம்மொழிகளுள் ஒன்றாக விளங்கும் தமிழ் மொழியின் சிறப்புகளை அறியலாம் வாருங்கள். இதுலேயே நம்ம முன்னுரையிலே இது இருக்கு. தமிழின் சிறப்புகள் பற்றின பாடம் தான் இது. மனித இன பரிணாம வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி. நம்ம மனுஷன் கண்டுபிடிச்சதுலேயே ஒரு முக்கியமான ஒரு பரிணாம வளர்ச்சி சம்பந்தமாக ஒன்றுனா அது மொழி தான். மனிதனை பிற உங்கள் உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவதும் மொழி தான். மொழி நாம் சிந்திக்க உதவுது, சிந்தித்ததை வெளிப்படுத்த உதவுது, பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவதும் மொழி தான். நம்ம பிறர் வந்து என்ன சொல்றாங்க நமக்கு எப்படி புரியும்? செய்கை காட்டி புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. அதனால அது ஈஸியாக நமக்கு புரிய உதவுறதும் மொழி தான். உலகத்துல 6000க்கும் மேற்பட்ட மொழி இருக்கு. இவற்றுள் சில மொழி, அதுல சில மொழி மட்டும்தான் பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் இரண்டையும் கொண்டிருக்கும். அதுல சில வகை தான் இலக்கணம், இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக கம்மி தான். அதுலேயும் செம்மை மிக்க மொழிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இது எல்லாமே அத்தகு சிறப்பு மிக்க செம்மொழி நம்ம தமிழ் மொழி. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செம்மொழி என்ற தகுதி வாய்ந்ததும் நம்ம தமிழ் மொழி தான். தமிழ் இலக்கியங்களுள் இனிமையானவை ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை, இது மூன்றுமே கொண்டது தான் நம்ம தமிழ் மொழி. இது பாரதியார் வந்துட்டு நம்ம தமிழ் மொழி பற்றி என்ன சொல்றாருன்னா, இவர் வந்து பாரதியார் வந்துட்டு நம்ம தமிழ் மட்டும் இல்லை, நிறைய மொழிகள் கற்றவர். அந்த மாதிரி அவர் வந்துட்டு யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்ற ஒரு கூற்று சொல்லியிருக்காரு. அது வந்து தமிழ் மொழியின் இனிமையை பற்றி சொல்லுது. மூத்த மொழி என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய். இது எப்போ பிறந்தது அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்கிறது தான் நம்ம தாய்மொழி தமிழ் மொழி அப்படின்னு சொன்னது தான் பாரதியார். சாலைகள் தோன்றிய பிறகு சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ரோடு போட்டதுக்கு அப்புறம் தான் அதில் ரோட்ல இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் தமிழ்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைச்சது தொல்காப்பியம்ங்கிற தமிழ் இலக்கண நூல். அப்போ அதுக்கு முன்னாடியே இலக்கிய நூல்கள்லாம் நிறைய தோன்றி இருக்கணும் அப்படின்றது ஒரு கருத்து.
அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மொழி தொன்மையான மொழி என்பதை உணரலாம். எளிய மொழி, தமிழில் பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்து. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். பாருங்க, ஆ மு து இது மூணையும் சேர்த்து சொன்னோம்னா அமுது. இப்படி ஈஸியாக படிக்கிறதுக்கு இயல்பாக அமைஞ்சிருக்கிற மொழி தான் நம்ம தமிழ் மொழி. தமிழ் மொழியை எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்கள். நம்ம மேக்சிமம் வலஞ்சுழி எழுத்துக்கள் தான். வலஞ்சுழி எழுத்துக்கள் எழுதுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடஞ்சுழி எழுத்துக்கள் பார்த்தோம்னா டா யா லா, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ், அது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ தமிழ் என்ற சொல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே பயன்படுத்துனாங்கன்னா தொல்காப்பியத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. தமிழன் கிழவியும் அதனோரற்றே. தமிழ்நாடு என்ற சொல்ல சிலப்பதிகாரத்தில் வஞ்சிக்காண்டத்தில் பயன்படுத்தியிருப்பாங்க. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இடுநீதி கருணை ஆயின். தமிழன் என்ற சொல்ல தேவாரம், அப்பர் எழுதிய தேவாரத்தில் தமிழன் கண்டாய் திருத்தாண்டகத்தில் சொல்லியிருப்பார். தமிழ் வந்துட்டு சீர்மை மிக்க மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா அதுக்கு சில எக்ஸாம்பிள்லாம் பார்ப்போம். சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். தமிழ் மொழியின் பல வகை சீர்மைகளுள் அதன் சொல் சிறப்பு குறிப்பிடத்தக்கது. உயர்திணை அஃறிணை என இரு வகை திணைகளை நாம் அறிவோம். உயர்திணைக்கு எதிர்ச்சொல் தாழ்திணை தான். நம்ம தாழ்திணைன்னு யூஸ் பண்ணாமல் அக்ரிணைன்னு ஏன் யூஸ் பண்ணுறோம்? அக்ரிணைக்கு ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுகள் அல் கூட்டல் திணை, அதாவது உயர்வல்லாத திணை இப்படி சொல்லியிருக்காங்க. இது நமக்கு சீர்மை எந்த அளவுக்கு சீர்மை வாய்ந்ததுன்னு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அதே மாதிரி பாகற்காய்னா கசப்பு சுவை கொண்டது. அதனை கசப்பு சாய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய், அதாவது பாகல் காய் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் சீர்மை மிக்க தமிழ் மொழி என்றது உணர்த்துகிறது. வளமை மொழி. வளமைனா நம்ம தமிழ் மொழியில பாருங்க, தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்து காணப்படுது. 8 தொகை 10 பாடல் இலக்கியங்கள் இருக்கு. தமிழ் திருக்குறள், நாலடியார் என அறநூல்கள் இருக்கு. சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு சில எவ்வளவோ காப்பியங்கள் இருக்கு. இதுல இருந்ததே நம்ம தமிழ் மொழி இலக்கிய இலக்கண வளம் நிறைந்த மொழி அப்படின்னு சொல்றோம். தமிழ் மொழி சொல் வளமும் மிக்கது. சொல் வளம்னா ஒரு பொருளின் பல நிலைகளுக்கும் வெவ்வேறு பெயர் சூட்டுவது தமிழ் மொழியின் சிறப்பாகும். இப்போ பூ வந்துட்டு 7 நிலைகள்ல தோன்றும். உதிர்வது முதல் தோன்றுவது முதல் உதிர்வது வரை அதை தனித்தனி பெயர் சொல்லி அழைக்கிறோம். பாருங்க, அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல்னு 7 வகை நிலைக்கும் நம்ம தமிழ் சொல்ல யூஸ் பண்றோம். ஓர் எழுத்தே ஒரு சொல்லாகி பொருள் தருவதும் உண்டு. ஒரு சொல் பல பொருள்களுக்கு குறித்து வருவதும் உண்டு. இப்போ மா என்ற சொல்லை எத்தனை பொருள் தருதுன்னு பாருங்களேன். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு இவ்வளவு பொருளும் மா என்ற சொல் குறிக்கும். இப்போ வளர்மொழி. தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் என 3 தமிழ் கொண்டிருக்கும். இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறை குறைகளை சுட்டி காட்டும்.
தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை செய்யுள் போன்றன தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றன உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. இப்போ நம்ம தமிழை வந்துட்டு நம்ம ஃபோன்லேயும் கம்ப்யூட்டர்லேயும் லேப்டாப்லேயும் யூஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம தமிழ் வந்துட்டு உகந்ததாக இருக்குது. இப்போ தாவர இலை பெயர்கள் சில இது பொறுத்துக்களை கேட்பாங்க, வாய்ப்பு இருக்குது. இலைனா ஆள் இலை, அரசு இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை, இதெல்லாம் இலைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி கீரைக்கு அகத்தி, பசலை, முருங்கை கீரைன்னு சொல்லுவோம். இப்போ புல்லுக்கு அருகி, கோரை புல்னு சொல்லுவோம். தாளுக்கு நெல், வரகு, இதெல்லாமே தாள்னு சொல்லுவோம். தலைனா மல்லி தலைன்னு சொல்லுவோம். மடல்னா சப்பாத்தி கள்ளி தாளை மடல்னு சொல்லுவோம். கரும்பு, நாணல், தோகை. பனை தென்னைக்கு ஓலை. கமுகுனா பாக்கு, அதுக்கு வந்து கூந்தல்னு சொல்லுவோம். இப்போ புதுமை மொழி, இப்போ நம்ம இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணுற வார்த்தையும் நம்ம தமிழில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைய அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ப தமிழ் புதிய கலைச்சொற்கள் உருவாகி வருகின்றன. இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். சமூக ஊடகங்களான செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்குகிறது. அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காகவே எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப நுட்பமான வடிவத்தையும் பெற்றிருக்குன்னு சொல்றாங்க. தமிழில் எண்கள், இது பொறுத்துக்களை கேட்பாங்க, இதுவும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கவுனா, சருசு, ஏ ஆக்கு, இந்த வார்த்தையை நம்ம மனப்பாடம் பண்ணிட்டோம்னாவே ஈஸியாக அது ஆர்டர் வைஸ் அடுக்கி பயன்படுத்திடலாம். மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றில் பயன்படுத்தக்க வகையில் புது மொழியாகவும் திகழ்கிறது. இத்தகைய சிறப்புமிக்க மொழியை கற்பது நமக்கு பெருமைதானே. தமிழ் மொழியின் வளமிக்க வளர்ச்சிக்கும் பங்கேற்க வேண்டியது நமது கடமைதானே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம சில தமிழ் சொற்கள் வந்துட்டு சங்க காலத்திலையும் கூறியிருப்பாங்க. அதுக்கான எந்தெந்த நூலில் எந்தெந்த சொல்லலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்தினாங்க அப்படின்றத பார்ப்போம். மேக்சிமம் எல்லாம் தொல்காப்பியம் என்ற நூல்லையே வந்துடும். இப்போ வேளாண்மை கலித்தொகை திருக்குறள், உழவர்னா நற்றிணை, பாம்புன்ற சொல் குறுந்தொகை, வெள்ளம் பதிற்று பத்து, முதலை குறுந்தொகை, கோடைனா அகநானூறு, உலகம் தொல்காப்பியம் திருமுருகாற்றுப்படை, ஊர்னா தொல்காப்பியம், அன்பு தொல்காப்பியம் திருக்குறள், உயிர் தொல்காப்பியம் திருக்குறள், மகிழ்ச்சி தொல்காப்பியம் திருக்குறள். மேக்சிமம் இந்த பழைய சொற்கள் எல்லாம் தொல்காப்பியத்தில் வந்துடும், இல்லைன்னா திருக்குறளில் வந்துடும். மற்றதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன்னா குறுந்தொகை, புகழ் தொல்காப்பியம், அரசு திருக்குறள், செய் குறுந்தொகை.
செல் தொல்காப்பியம், பார் பெரும்பாணாற்றுப்படை, ஒளி தொல்காப்பியம், முடினா தொல்காப்பியம். மற்றதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பொறுத்துக்களை கேட்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க. Thank you.